ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி இருபத்தி நாலாவது ஸ்லோகம். சமாஸ்ரிதானாம் அனகாம் விசுத்திம் த்ராச வியபாயம் ச விதன்வதி த்வம் சாயுஜ்யம் ஆபாதயசி ஸ்வகீயைஹ முக்தாபலைஹ மாதவ பாதுகே நஹ. சமாஸ்ரிதானாம் அனகாம் விசுத்திம் த்ராச வியபாயம் ச விதன்வதி த்வம் சாயுஜ்யம் ஆபாதயசி ஸ்வகீயைஹ முக்தாபலைஹ மாதவ பாதுகே மாதவ பாதுகே நஹ. மாதவ பாதுகே மாதவனின் பாதுகே, துவம் தேவரீர், சமாஸ்ரிதானாம் உம்மை சரணடைந்தவர்களை, அனகாம் குறையற்றவர்களாகவும் அப்பழுக்கற்றவர்களாகவும், விசுத்திம் பரிசுத்தமானவர்களாகவும், திராச வியபாயம் ச எதிரிகளின் தாக்குதல் என்பது இல்லாதவர்களாகவும். திராசன்னா தாக்குதல், எதிரிகள்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வியபாயம் அந்த பயத்திலிருந்து விடுபட்டவர்களாகவும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை அது இப்போ தாக்குதலே இல்லை அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். எதிரிகளின் தாக்குதல் என்பது இல்லாதவர்களாகவும் விதன்வதி உருவாக்குகிறீர். அர்த்தமானது மாதவனின் பாதரட்சையே உம்மை சரணடைந்தவர்களை அப்பழுக்கு அற்றவர்களாகவும் பரிசுத்தமானவர்களாகவும் எதிரிகளின் தாக்குதல் என்ற பயத்திலிருந்து விடுபட்டவர்களாகவும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் உருவாக்குகிறீர். நகா எங்களுக்கு, ஸ்வகீயைகி தங்களுடைய, முக்தாபலைகி முத்துக்கள் அனுபவிக்கும் சுகங்களுக்கு, சாயுஜ்யம் சமமான சுகங்களை ஆபாதயசி உண்டாக்கி வழங்குகிறீர். உங்கள் முத்துக்கள் எப்படி இருக்குது? பாதரட்சையோடு சேர்ந்துருக்கு, பெருமாளுடைய திருவடியோடு எப்போதும் சம்பந்தமுடையதாக இருக்கிறது. அதனால் அந்த முத்துக்களுக்கு சில ஸ்பெஷல் சுகங்கள் ஆனந்தங்கள் கிட்டும். அது மாதிரியான ஆனந்தங்கள் உம்முடைய அடியவர்களுக்கு கிடைக்கும்படியாகவும் செய்கிறீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த முக்தாபலைகி அப்படிங்கிறது முக்தர்களுக்கு என்னென்ன சுகம் கிடைக்குமோ அது மாதிரியான சுகங்கள் உன்னுடைய அடியவர்களுக்கு கிடைக்கும்படியாகவும் ஏற்பாடு செய்கிறீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம்.
பொதுவான அர்த்தத்தை ஒரு துண்ணூறு பார்த்தோம்னா, மாதவனின் பாதுகையே உம்மை சரணடைந்தவர்களை குறையற்றவர்களாகவும் பரிசுத்தமானவர்களாகவும் எதிரிகளின் தாக்குதல் என்பது இல்லாதவர்களாகவும். இந்த வியபாயம்ங்கிறது பயம் இல்லாதவர்கள்னு அர்த்தம். நம்ம எதிரி தாக்குதே இல்லைன்னு சொல்லிவிடலாம். உருவாக்குகிறீர். எங்களுக்கு தங்களுடைய முத்துக்கள் அனுபவிக்கும் சுகங்களுக்கு, இந்த முத்துக்களுக்கு பதிலாக முக்தர்கள் அனுபவிக்கும் சுகங்களுக்கு சமமான சுகங்களை உண்டாக்கி வழங்குகிறீர் அப்படின்னு முடிச்சுக்கணும். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சமாச்ரிதானாம் அனகாம் விசுத்திம் த்ராச வ்யபாயம் ச விதன்வதி த்வம் சாயுஜ்யம் ஆபாதயசி ஸ்வகீயைஹ முக்தாபலைஹ மாதவ பாதுகே நஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.